வணக்கம் நட்பூக்களே, Nila krishi tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
அலர் நீ அகிலம் நீ அத்தியாயம் 11. ஜீவன் மாமா எங்கிருக்கீங்க? சத்தம் போட்டபடியே வீட்டிற்குள் நுழைந்த ஜீவிதாவின் குரல் மேலே மாடியறை பால்கனியில் நின்றிருந்த ஜீவனுக்கு நன்கு கேட்டது. சரியான ஆட்டம் பாம், எப்ப பாரு கத்திக்கிட்டே தான் வருவா. தனக்குள் பேசிக்கொண்டவன் மெலிதாக புன்னகைத்து கொண்டான். வெளியிலிருந்து வரும்போதே சத்தம் போட்டுக்கிட்டு தான் வருவியா? இப்ப எதுக்கு என் பையனை தேடுறா? சோபாவில் அமர்ந்து தொலைக்காட்சியில் மூழ்கியிருந்த அவளது அத்தை ராதா அவளிடம் செல்லமாக வம்பிழுத்தார். அத்தை பையனை எதுக்கு தேடுவாங்க? இவ்வளவு வயசாச்சு, இன்னமும் எதுவும் தெரியல அத்தை உனக்கு. அருகில் வந்து வம்பு பேசியவளின் காதை பிடித்து திருகி வைத்தார் ராதா. ஆ அத்தை, இப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணினா நாளைக்கு மருமகளானதுக்கு அப்புறம் உனக்கு சோறு போட மாட்டேன் பார்த்துக்கோ. உன்னை யாரடி மருமகளா எடுக்கிறேன்னு சொன்னா நான் என் பையனுக்கு அருமையான பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன். இந்த ராங்கி ஒன்றும் அவனுக்கு வேண்டாம். இந்த வம்பு பேச்சு அவர்களுக்குள் சகஜம் என்பதால் ஜீவனும் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டான். இருவரின் உரையாடல்களும் காதில் விழ சிரித்து கொண்டான். இத்தனைக்கும் மகதியை அவன் காதலிப்பது 3 வருடங்களுக்கு முன்பே ஜீவிதாவிற்கு தெரியும். அவனுடைய பெரிய பலவீனம் ஜீவிதாவிடம் எதையுமே மறைக்க அவனுக்கு தெரியாது. அவளுமே அப்படித்தான். இருவருக்குள்ளும் அத்தை மகள் மாமன் மகன் என்ற உறவையும் மீறி நெருங்கிய நட்பு இழையோடியது. ஹே வாலு, மேலே இருக்கிறேன் வா. என் அம்மா கிட்ட என்ன வம்பு வளர்த்துட்டு இருக்க? மேலே இருந்து அவன் சத்தம் போட செல்லமாக பழிப்பு காட்டிவிட்டு ஓடினாள் ஜீவிதா. ராதாவின் அண்ணன் மகள்தான் ஜீவிதா. பிறந்ததிலிருந்து அங்கு வளர்ந்ததை விட அத்தையின் செல்ல கவனிப்பில் வளர்ந்த நாட்கள்தான் அதிகம். அதனால்தானோ என்னவோ ஜீவனுக்கும் இவளுக்கும் நட்பையும் மீறிய நெருக்கம் ஏற்பட்டது. ஜீவனுக்கு 6 வயதாக இருக்கும்போதுதான் ஜீவிதா பிறந்தாள். ரோஜா பூவின் நிறத்தில் வெண்மை நிற பூத்துண்டில் சுற்றி எடுத்து வந்த அந்த பிஞ்சு குவியலை முதன் முதலில் கையில் வாங்கியது என்னவோ ஜீவன்தான். தன் பெயருக்கு பொருத்தமாக ஜீவிதா என்ற பெயரையும் தேர்ந்தெடுத்ததும் அவன்தான். விரல் பிடித்து நடைபழக கற்றுக் கொடுத்ததிலிருந்து இதோ இப்பொழுது இந்த கோர்ஸ் படி என்று கல்லூரியில் சேர்த்து விட்டது வரை ஜீவன்தான். இங்கிருக்கீங்களா மாமா? வினவியபடியே வந்தவளுக்கு ஒரு சிறு புன்னகையை உதிர்த்தாலும் அவன் கண்களில் விரவிய சோகத்தை அவள் கண்டு கொண்டாள். அதற்காகத்தானே ஞாயிறு என்றும் பார்க்காமல் அடித்து பிடித்து கொண்டு ஓடி வந்திருக்கிறாள். அவளுக்கு தெரியும் காதல் தோல்வி அவனை அவ்வளவு சீக்கிரம் இயல்பு வாழ்க்கைக்கு திருப்பாது என்று. மாமா, ப்ராஜெக்டுக்கு தேவையான திங்ஸ் கொஞ்சம் வாங்கணும், கடைவீதி வரைக்கும் போயிட்டு வரலாம், வர்றீங்களா? வீட்டிலேயே அடைந்து கிடந்தால் மகதியை பற்றியே எண்ணிக்கொண்டிருப்பான். வெளியே அழைத்துச் சென்று மனநிலையை மாற்றலாம் என்ற எண்ணத்தில்தான் அழைத்தாள். நீயே போய் வாங்கிக்கொடி, வெளியே வர மூட்ல நான் இல்லை. தனியாக நான் எப்படி மாமா போவேன்? ப்ளீஸ் நீங்களும் வாங்களேன். தேவைப்படுற திங்ஸ் எங்கே கிடைக்கும்னு உங்களுக்கு தான் தெரியும். ப்ளீஸ் வாங்க மாமா. மறுத்தவனை கெஞ்சி கெஞ்சியே கையோடு அழைத்து சென்று விட்டாள். அவளோடு சேர்ந்து வெளியே சுற்றியதில் அவனுக்கும் மகதியின் நினைவு சற்று பின்னுக்கு போனது.
காலையிலிருந்து சுத்துறோம். ப்ராஜெக்ட் திங்ஸ் மட்டும் வாங்கின பாடா இல்லை. ஹோட்டலுக்கு போகிற, ஐஸ்கிரீம் பார்லருக்கு போகிற, மால்க்கு போய் கடை கடையாக ஏறி இறங்கி என் பர்ஸை காலி பண்ணின. இப்போ பீச்சுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்க. என்ன தாண்டி வேணும் உனக்கு? செல்லமாக சலித்து கொண்டே சீட் பெல்ட்டை விடுவித்தவனை தலையை சரித்து நோக்கியவள், ஜீவா மாமாவோட ஸ்மைல் என்று கூறி கண் சிமிட்டினாள். பட்டென்று திரும்பி பார்த்தவனுக்கு அவளது எண்ணம் புரிந்தது. இப்பொழுது என்றல்ல, தத்தி தத்தி நடக்கும் சிறு பிள்ளையிலிருந்தே அவள் அப்படித்தான். அவன் முகம் வாடி விட்டான் என்றால் பொறுக்க மாட்டாள். அந்த வயதில் பொம்மையை எடுத்துக்கொண்டு வந்து பொக்கை வாய் தெரிய சிரித்து மயக்குவாள். இப்பொழுது வெளியே அழைத்துச் சென்று அவனை மயக்குகிறாள். அப்பொழுதும் சரி இப்பொழுதும் சரி, இந்த கண் சிமிட்டி புன்னகைப்பது மட்டும் நிற்கவே இல்லை. தலையாட்டி சிரித்து கொண்டவன் காரை விட்டு கீழே இறங்கினான். கடற்கரை மணலில் கால் புதைய நடப்பதும் ஒரு சுகம்தான். ஒன்றுமே பேசாமல் அந்த மாலை கதிரவனை ரசித்துவிட்டு வரும்போது மனம் சற்று லேசாகியிருந்தது. என்றும் இல்லாத திருநாளாய் அன்று மாலை 4 மணிக்கே வீட்டிற்கு வந்து விட்டான் ஆரியன். சோபாவில் அமர்ந்து படித்து கொண்டிருந்தவள் ஆச்சரியத்துடன் அவனை நோக்கினாள். என்ன சீக்கிரம் வந்துட்டீங்க? அவன் விழி பார்த்து வினவியவளுக்கு எதுவோ சரியில்லை என்பது புரிந்தது. மிக சோர்வாய் கண்கள் சிவந்து ஏதோ உன்மத்தம் பிடித்தவன் போல அவன் இருந்த தோற்றம் அவளுக்கு யோசனையை கொடுக்க, ஆரியன் என்று விழித்தாள் அமைதியாக. பொத்தென்று சோபாவில் அமர்ந்தவன் இரு கைகளையும் நீட்டி பின்னால் சாய்ந்து கண்களை மூடினான். அங்கும் இங்கும் அலைப்பாய்ந்த கருவிழிகளே ஏதோ பிரச்சனை என்பதை கட்டியம் போட்டு கூற, மனதில் நேசம் தளிர்விட்டு கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அவளால் பார்த்து கொண்டு அமைதியாய் இருந்துவிட முடியுமா என்ன? புத்தகத்தை மூடி வைத்தவள் மெல்ல அவன் நெற்றியில் கை வைத்தாள். அவனது அலைப்புறுதல் மெல்ல மெல்ல அடங்குவதை அவளால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. என்ன பிரச்சனை? ஏதாவது பிரச்சனையா என்று அவள் கேட்கவில்லை. என்ன பிரச்சனை என்றுதான் கேட்டாள். ஏனென்றால் அவளுக்கு தெரியும் அவனது முகம் எந்தெந்த சூழ்நிலையில் எந்தெந்த உணர்வுகளை காட்டும் என்று பெண்ணவளுக்கு நன்றாகவே தெரியும். அப்படியே விழிமூடி அமர்ந்திருந்தானே ஒழிய வாயை திறக்கவில்லை. அவன் அப்படித்தான். அவ்வளவு சீக்கிரம் மனதில் உள்ளதை வெளிப்படுத்தி விட மாட்டான். உணர்வுகளை கூட முகத்தில் காட்டிவிடாமல் அவ்வளவு ஜாக்கிரதையாக இருப்பான். இதுதான் பிரச்சனையே. உணர்வுகளை வெளிப்படுத்திவிட்டால் அப்பொழுதே ஒரு தீர்வு கிடைத்துவிடும். அதை விடுத்து மனதிலேயே போட்டு அமிழ்த்தி கொள்ளும் உணர்வுகள் ஆளையே அழித்துவிடும். நெற்றியில் இருந்த கரம் மென்மையாய் முன்னுச்சி சிகையை கோதிவிட ஆரம்பிக்க அவனுக்கு அது பிடித்திருக்க வேண்டும். கடினப்பட்டு இருந்த முகம் மெல்ல மெல்ல இலகுத்தன்மைக்கு மாறியது. இன்னைக்கு அவங்கள பார்த்தேன். யாரென்று அவள் கேட்கவில்லை. அவன் பேசட்டும் என்று அமைதி காத்தாள். ஓடிப்போன அவங்க கள்ளக்காதலனோட வந்திருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு 15 வயசுல ஒரு பையன் இருக்கிறான். காதலுக்காக ஓடியிருப்பாங்கன்னு நீதானே சொன்ன. இப்போ அந்த காதலுக்கான வயசு 15. கண்களை திறந்தவன் நக்கல் சிரிப்பை உதிர்த்தான். வெளியுலகத்துக்கு தெரிஞ்சா கேவலம். தி கிரேட் ஆரியன் குரூப்ஸோட ஒரே வாரிசு ஆரியன். அவனுடைய அம்மா ஓடிப்போய் இப்போ 15 வயசு பையனுக்கு அம்மா ஆகியிருக்காங்க. அந்த பார்ட்டியில் எத்தனை பேர் என்னை நக்கலாக பார்த்தாங்க தெரியுமா? இப்போ இல்லை, 13 வயசுலேருந்து இந்த அவமானத்தை தாங்கிட்டு வர்றேன். படித்த ஸ்கூல், காலேஜ், பிஸ்னஸ் பீப்புள்னு என்னை நக்கலாக பார்க்காத ஆளே இல்லை. அப்படியே வெறி பிடிக்குது. வார்த்தைகளை உயர்த்தியவன் பொறுக்க மாட்டாமல் கத்த பதறிப்போனவளாய் அவளை இழுத்து மார்புக்குள் அணைத்து கொண்டாள் மகதி.
It's okay, எல்லாம் சரியாகிடும் ஆரியன், ரிலாக்ஸ். அவளது குரலோ இல்லை இதமாய் முதுகை நீவிவிட்ட அவள் கரங்களோ இல்லை அவன் முகம் புதைந்த இடமோ எதுவோ ஒன்று அவனை மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திருப்பிக் கொண்டு வந்தது. நீங்க ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, நான் போய் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். விலக பார்த்தவளை வேட்கையுடன் இழுத்து அணைத்தது அவனது வலிய கரம். I need you Mahi, I need you very badly. விழிகள் பார்த்து உரைத்தவனின் கண்களில் குடியேறிய திடீர் வேட்கை அவளுக்குள் சிறு உதறலை கொண்டு வந்தது. முதன் முதலாக மஹி என்று அழைக்கிறான். அவன் உணர்ந்தானோ என்னவோ அவள் உணர்ந்து கொண்டாள். மஹி என்ற அழைப்பு அவளை என்னவோ செய்தது. ஹால் என்றும் பாராமல் சோபாவில் சரித்து எல்லை மீறியவனின் கண்களில் அவள் காணும் இந்த வேட்கை இன்று புதிது. இவ்வளவு காலமாய் பார்த்து பார்த்து ருசித்த புதையல்தான். ஆனால் இன்று ஏனோ அவனிடம் ஒருவித அவசரம், வேகம். ரூம்க்கு போகலாம். கூறி முடிப்பதற்குள்ளேயே ஆடைகள் விடை பெற்றிருந்தது. எடுத்தவுடனேயே வேகம்தான். மென்மையாக இதமாக அவளை ரசித்து கையாளுபவன் அன்று காட்டியது என்னவோ வேகம், வேகம் மட்டும்தான். மனதில் ஏற்பட்டிருக்கும் கொந்தளிப்பை கூடலில் தணிக்க அவன் போராடுவதை அவளால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. கண்களின் அலைப்புறுதல், அதை அவளுக்குள் தணித்து கொள்ள அவன் போராடும் தவிப்பு என அனைத்தையும் அப்பட்டமாய் உணர்ந்து கொண்டவளின் காதல் மனம் விழித்து கொண்டது. ஆம், காதல்தான். அவனது ஆண்மையில் மயங்கியும் பேரழகில் வசீகரத்திலும் வந்த காதலல்ல இது. ஆணவனின் தேடலிலும் அவன் மனதின் அலைப்புறுதலிலும் பெண்ணவளின் மனதில் முகிழ்த்த தூய காதல் இது. அதன் பிறகு அவள் தாமதிக்கவில்லை. தனக்குள் எதையோ தேடி புதைந்தவனை அள்ளி எடுத்து கொண்டாள். உணர்ச்சிகளின் உச்சத்தில் தாங்க முடியாமல் சீறியவனின் பின்னந்தலை முடியை பற்றி தன் மார்புக்குள் ஒளித்து கொண்டவள் அவன் முதுகை நீவிவிட்டாள். மார்பிலிருந்து நிமிர்ந்தவனின் முகம் பெண்ணவளின் இதழ்களை வாகாக கவ்விக்கொண்டது. இப்படியொரு ஆழ்ந்த முத்தத்தை அவனிடமிருந்து அவள் எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை. உயிரையே இடம் மாற்றினானோ என்னவோ, இதழ்களில் முட்டி மோதி மூச்சை எடுத்தவனின் வேகம் அவளை மிரள வைத்தது. இந்த இதழொற்றலில் நிச்சயம் காமம் மட்டும் இல்லை, இன்னும் இன்னும் வேறு என்னவோ இருக்கிறது. நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது என்னும் தாபம் இருக்கிறது. இனி நீ மட்டும் போதும் என்ற வேட்கை இருக்கிறது. இதை அவன் உணர்ந்தானோ என்னவோ அவள் உணர்ந்தாள். எப்படியோ அந்த கூடலின் முடிவில் இருவரின் உயிரும் இடம் மாறியிருந்தது என்பதுதான் உண்மை. Thanks Mahi. நெற்றியில் முத்தமிட்டு அவன் விலகிய போது அவள் இதயம் முழுவதுமாய் அவன் வசமாகியிருந்தது. இரவு உணவுக்கான வேலையில் இறங்கியிருந்தாள் மகதி. வதக்கிய காய்கறிகளுடன் தண்ணீர் ஊற்றி கொதிக்க வைத்து ரவையை போட்டு கிளறியவள் அடுப்பின் வேகத்தை குறைத்து மூடி வைத்தாள். தண்ணீர் குடிப்பதற்காக திரும்பியவள் அப்பொழுதுதான் கவனித்தாள் ஆரியன் அங்கு நிற்பதை. இத்தோடு 10 முறை ஹாலுக்கும் சமையலறைக்குமாக குட்டி போட்ட பூனை போல நடையாய் நடந்துவிட்டான். என்ன வேண்டும் என்றுதான் அவளுக்கு தெரியவில்லை. தலையை சரித்து ஒரு மார்க்கமாக பார்த்தவளின் பார்வையில் இருந்து தப்பிப்பதற்காக தண்ணீரை மொண்டு மொண்டு குடிக்க, இத்தோட 20 கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டீங்க என்றாள் இடுப்பில் கை வைத்து கொண்டு. அது வந்து ரொம்ப தாகமா இருக்குது. அசடு வழிந்தபடியே டம்ளரை வைத்தவன் அவளை மேலிருந்து கீழ் பார்த்துவிட்டு நெளிய, என்ன வேணும் ஆரியன்? நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், ஹாலுக்கும் கிச்சனுக்கும் நடையா நடக்கிறீங்க.
இல்லை, அது வந்து உனக்கெல்லாம் ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே? இப்படியெல்லாம் அவன் ஒரு நாளும் தயங்கி தயங்கி நின்றதே இல்லையே. அவனது தயக்கம் அவளுக்கு வித்தியாசமாக இருந்தது. என்ன எல்லாம் ஓகேவா? என்ன பிரச்சனை எனக்கு? புருவம் சுருங்க யோசித்தவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. பக்கவாட்டில் திரும்பி உதட்டை குவித்து ஊதிக்கொண்டவன் சிறு சங்கடத்துடன் பின்னங்கழுத்தை வருடிக்கொண்டான். இன்னைக்கு கொஞ்சம் ஹார்ஷா நடந்துக்கிட்டேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையான்னு கேட்டேன். அவள் விழி பார்க்காமல் எங்கெங்கேயோ பார்வையை பதித்து வினவியவனின் முகத்தில் தெரிந்த இந்த மெல்லிய நாணம் அவளுக்கு மிக மிக பிடித்திருந்தது. சற்று முன்பு கூடலில் அவன் காட்டிய முகத்திற்கும் இதோ இப்பொழுது ஒன்றும் அறியா பிள்ளையாய் அவன் காட்டும் முகத்திற்கும் ஏக வித்தியாசம். மனம் நாய்க்குட்டியாய் ஓடிச் சென்று அவன் காலடியில் பதுங்க அவளது தலை அவளையும் அறியாமல் இல்லை என்பதாய் ஆடியது. Thank God. அவனுக்கு அப்பொழுதுதான் பெருத்த நிம்மதி. திருப்தியுடன் அங்கிருந்து அகன்றான். இதை கேட்கத்தான் நடையாய் நடந்தானாம். அவஸ்தையுடன் நெளிந்த அவன் முகம் நினைவில் வந்து போக இதழ் கடித்து சிரித்து கொண்டாள் மகதி. கழுத்தில் அவன் கட்டிய தாலி இல்லை, நெற்றியில் அவன் சூட்டிய குங்குமம் இல்லை. அக்னி சாட்சியாய் கரம் பிடித்து தேவர்களின் ஆசிர்வாதத்தோடு இல்லற வாழ்வில் அடியெடுத்து வைக்கவில்லை. இது எதுவும் நடக்காமலேயே தாம்பத்திய வாழ்வின் இன்ப சாகரங்களை தொட்டு வந்தவர்களுக்குள் அந்த காதலை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதுதான் உண்மை. உடல் தேவை, காம இச்சை என்று அவன் சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் இந்த உறவுக்கு பின்னணியில் பெண்ணவளின் தூய காதல்தான் பெரும்பான்மையாக கோலோச்சி கொண்டிருக்கிறது. தொடரும்.